புளிப்பாக மிளகாப்பொடி சேர்க்காம ஒரு கேரட் பொரியல் செய்ய போகிறோம். அவரைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன், வெங்காயம் போட்டிருக்கேன், இதில் பூண்டு போடுறேன். இது நல்லா வதங்கட்டும். பொரியலுக்கு தேவையான தேங்காய் இங்கே பாருங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பொரியலுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கிறேன். மாமா இதில் ஒரு அரை ஸ்பூன் பைத்தம்பருப்பு போடணும்பா.
குருமா சுண்டல் போடலையா?
போட்டேனே. இந்த இதில் ஒரு அரை ஸ்பூன் பைத்தம்பருப்பு போட.
மிளகா
கொஞ்சோண்டு போடு அள்ளி, இல்லைனா லைட்டாக அள்ளி போடு. ஆ, இன்னும் கொஞ்சம் போடு, இன்னும் கொஞ்சம் போடு மாமா.
நீ சொன்னாலும்
ஆ போதும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் பைத்தம்பருப்பு போட்டிருக்கேன்.
அரை அரை ஸ்பூன் கொஞ்சம்.
வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கட்டும். மிளகாய் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் வேறு எதுவும் காரப்பொடி எதுவுமே சேர்க்கல. இது காஞ்ச மிளகாவோட காரம் மட்டும்தான். சூப்பராக இருக்கும் இந்த பொரியல். காஞ்ச மிளகாவோட காரத்தோட இந்த பொரியல் வந்து லைட் காரத்தோட நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடிடலாம், நல்லா மூடி வேக விடுவோம். இப்போ பாருங்க, நம்ம சூப்பரான அவரைக்காய் பொரியல் சூப்பராக வெந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமுக்கு வந்து தேங்காய் சேர்த்து பூ சேர்த்துக்கிறேன். இதில் வந்து காரத்துக்கு காஞ்ச மிளகா மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். சூப்பராக இருக்கும். தேங்காய் சேர்த்து கலக்கிறேன். இங்கே பாருங்கள், சிம்பிளான நம்ம அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது காரத்துக்கு காஞ்ச மிளகா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதில் வேறு எதுவும் சேர்க்கல. அவரைக்காய், பூண்டு, வெங்காயம், அவ்வளோதான். சூப்பரான நம்ம அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.